ஆன்மீகம், ஜோதிடம் தொடர்பான சந்தேகங்களும் தெளிவான விளக்கமும். ஜாதகம் இல்லாதவர்கள், பிறந்த தேதியோ நேரமோ தெரியாதவர்கள் தங்கள் எதிர்காலத்தை எப்படி அறிந்து கொள்வது என்று மயிலாடுதுறையிலிருந்து ஒரு சகோதரர் கேட்டுள்ளார். பொதுவாக பிறந்த தேதி, நேரம் மற்றும் பிறந்த இடம் சரியாக தெரிந்தால் மட்டுமே ஜாதகம் கணித்து தங்கள் பலாபலனை அறிந்து கொள்ள இயலும். இப்படி ஜாதகம் இல்லாதவர்கள் தங்கள் பலன்களை அறிந்து கொள்ள ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு வழி உள்ளது. அந்த வழிமுறை தான் பிரசன்ன ஜோதிட முறை. இந்த வழியில் ஜாதகம் இல்லாதோர் தங்கள் பலாபலன்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு கேள்விக்கான விடையை மட்டும் அறிந்து கொள்ள இயலும். உதாரணத்திற்கு திருமணம் எப்போது நடக்கும் என்கிற கேள்விக்கும் திருமணம் தொடர்பான கேள்விக்கும் மட்டும் ஒரு நேரத்தில் இந்த முறையில் பலனை அறிந்து கொள்ள இயலும். மேலும் என்ன படிக்கலாம், எந்த துறையில் வேலைக்கு செல்லலாம், வீடு எப்போது கட்டலாம் என்று ஒரே நாளில் பல கேள்விகளுக்கு இந்த முறையில் விடைகாண இயலாது. அதுபோன்று அறிந்து கொள்ள கண்டிப்பாக ஜனன ஜாதகம் என்பது அவசியம். இந்த பிரசன்ன ஜோதிட முறை என்பது பெரும்பாலும் கேரளாவில் பின்பற்றப்படுவது. மேலும் மிகப்பெரிய ஜோதிடர்கள் மட்டுமே இந்த முறையை பின்பற்றுகின்றனர். இந்த பிரசன்ன ஜோதிட முறை என்பது கேள்வி கேட்கப்படும் நேரத்தில் உள்ள கிரக நிலையை கொண்டு பலாபலன்கள் துல்லியமாக சொல்லப்படும் முறை ஆகும். மேலும் ஆன்மீகம், ஜோதிடம் தொடர்பான உங்கள் சந்தேகம் எதுவானாலும் கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.